அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி கம்பு விதைச்சோம் இல்லைங்களா, அது பாருங்கள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருச்சு. இதை நாங்கள் மடக்கி உழவு ஓட்டணும். அதுக்கு என்ன பண்ணணும், மறுபடியும் இந்த ட்ரிப் ஹோஸை வெளியில் எடுக்கணும். பாருங்கள், எண்டு கப்பெல்லாம் இவ்வளோ நேரம் கழட்டியாச்சு தம்பி நானும். இப்போ தம்பி இழுத்து கொடுப்பா அப்படி எப்போ நாங்கள் கொண்டு போய் போடணும். அதுக்கப்புறம் தான் டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து உழவு ஓட்டணும். பாருங்க, இதே மாதிரி இந்த 3 காட்டுக்குமே ஓசை வந்து வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்ததுக்கு அப்புறம்தான் நாங்கள் என்ன பண்ணணும்னா டிராக்டர் கொண்டு வந்து ஓட்டணும். ஓட்டிட்டு திரும்பவும் வாழை போடலான் இருக்கோம். போட்டு மறுபடியும் ஓசை எடுத்து போடணும், எண்டு கப் போடணும். இதே வேலை தான் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன அப்படின்னா இன்றைக்கி 2 காட்டுக்கு தான் எங்களால் இழுக்க முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டு வந்து 2 காட்டுக்கு மட்டும் எடுத்து போட்டு. விவசாயம் பிடிச்சவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்திடுங்க. மிக்க நன்றி. இது நாங்கள் போடுறது வந்து சீன் போடுறதுக்காகலாம் கிடையாதுங்க. விவசாயம் பிடிச்சவங்க இன்னும் கொஞ்சம் இதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, அதுக்காக.